ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் 22, 2025. நீங்கள் அனைவரும் தீபாவளியை நன்றாக கொண்டாடியிருப்பீர்கள். இங்கே வட இந்தியாவில் தீபாவளி திருநாள் புதிய வருடத்தின் தொடக்கமாகவும் கருதப்படுகிறது. எனவே உங்கள் அனைவருக்கும் புதிய வருடத்திற்கான பன்மடங்கு வாழ்த்துக்கள். நாம் நமது வாழ்க்கை பயணத்தை அனுதினமும் மகிழ்ச்சியில் கழிக்க வேண்டும் என்று முடிவு செய்து கொள்வோம். எந்த மனிதரின் வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சி இருக்குமோ உண்மையில் அவர் மிகப்பெரிய செல்வந்தராவார். மகிழ்ச்சி என்பது மிகப்பெரிய பொக்கிஷமாகும். வரக்கூடிய காலகட்டம் சவால்களை கொண்டு வருகிறது. ஒவ்வொரு வருடமும் புது புது சவால்களை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஒரே வருடத்தில் பல சவால்களும் வர நேரிடும். எனவே நமது வாழ்க்கை ஊக்க உற்சாகத்தினால் நிறைந்திருக்க வேண்டும். நமது வாழ்க்கையில் முக்கியமான லட்சியம் இருக்க வேண்டும். அந்த லட்சியத்தை நோக்கி நாம் தீவிரமான வேகத்தில் பயணிக்க வேண்டும். அனைவரும் கவனம் செலுத்துவோம். நாம் எங்கும் மாட்டிக்கொண்டு குழம்பிக் கொண்டிருக்கவில்லை தானே? அது செல்வத்தின் பின்னால் ஓடிக்கொண்டிருப்பதாக இருக்கலாம், அல்லது உறவுகளின் பற்றுதலில் மாட்டிக்கொண்டிருப்பதாக இருக்கலாம், அல்லது வேலை விவகாரங்களில் ஏற்படும் குழப்பங்களாக இருக்கலாம். இவற்றிலிருந்து நாம் வெளியேற வேண்டும். இவற்றிலிருந்து நம்மால் வெளியேற முடியாது என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு மனிதராலும் இதை செய்ய முடியும். சில விஷயங்களை விட்டாக வேண்டும். தியாகம் செய்வதற்கு மனிதர்கள் தயாராக இருப்பார்கள் என்றால், தனது எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வார்கள் என்றால், குழப்பங்களிலிருந்து வெளியேறுவது பெரிய விஷயமாக இருக்காது. பகவானுடைய உறுதுணை நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. அவரது மிக உயர்ந்த ஞானம் நமக்கு கிடைக்க பெற்று கொண்டிருக்கிறது. சற்று சிந்தித்து பார்ப்போம். இவ்வாறு முன்பு நாம் கற்பனை கூட செய்திருக்கிறோமா? பகவான் வந்து ஆழமான கல்வியை கற்பிப்பார், அதன் மூலம் நமது வாழ்க்கையின் ஓட்டமே மாறிவிடும் என்று நாம் யோசித்திருந்தோமா? இது எத்தனை பெரிய அதிர்ஷ்டத்தின் விஷயம். இந்த ஞானத்தை நமது வாழ்க்கையாக மாற்றிவிடுவோம். இந்த ஞானத்தினை நமது வாழ்க்கையின் பிரகாசமாக மாற்றிவிடுவோம். இந்த ஞானத்தினை நமது பலமாக மாற்றிவிடுவோம். அப்போது இந்த ஞானம் உங்களை ஆன்மீகத்தின் எல்லைக்கே கொண்டு செல்லும். நேரத்தின்படி அனைவரும் சாட்சி பார்வையாளராக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். ஒரு பயிற்சியினை அனைவரும் இப்போதிலிருந்தே தொடங்கிவிட வேண்டும். அதாவது இந்த கண்களால் என்னவெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோமோ அவை எதுவுமே இருக்கப் போவதில்லை. அனுதினமும் என்னவெல்லாம் கண்களில் படுகின்றன என்று சிந்தித்து பார்ப்போம். அவை எதுவுமே இருக்கப் போவதில்லை. நாம் அழுதாலும் சரி, கலக்கமடைந்தாலும் சரி, கடவுளை திட்டினாலும் சரி, இதுதான் நடக்கப் போகிறது. எனவே என்ன நடக்கப் போகிறதோ அதனை ஏற்றுக்கொள்வோம்.
எது நடந்தாக வேண்டுமோ அதுதான் நடக்கப் போகிறது. எனவே அதனை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான எண்ணம் வைப்போம். ஒரு பழக்கத்தை உருவாக்கிக் கொள்வோம். என்ன நடந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் எனது சித்தத்தை நான் அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். சாட்சி உணர்வினை தாரணை செய்வோம். எனக்கு யார் உறுதுணை புரிந்து கொண்டிருக்கிறார்? இந்த ஆன்மீக போதை ஏறி இருக்க வேண்டும். அவரது துணையினால் நாம் கவலையற்றவராக, பயமற்றவராக இருக்க வேண்டும். வரக்கூடிய காலகட்டத்தில் இது மிகுந்த அவசியமானதாக இருக்கும். அப்படிப்பட்ட காலகட்டம் வரப்போகிறது. பகவானுடைய உறுதுணை இல்லாமல் யாராலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அனைத்தும் செல்லப்போகிறது. எதுவுமே மிஞ்சி இருக்க போவதில்லை. யாருடன் சுயம் பகவான் இருக்கிறாரோ அவர்களுக்கு இந்த ஆன்மீக போதை இருக்கும். அட, என்ன வேண்டுமானாலும் செல்லட்டும், என்னுடன் சுயம் பகவான் இருக்கின்றார். அவர் எனக்கு அனைத்தையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார். எனவே சாட்சி உணர்வை தாரணை செய்வோம். கூடவே அனைவருக்கும் சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்வதற்கான மிக நன்றாக பயிற்சி செய்வோம். இதன் காரணமாக ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகளின் தாக்கம் நம் மீது ஏற்படாது. எளிதான உணர்வோடு அனைத்தையும் நாம் பார்க்க முடியும். மேலும் யாருக்கு நமது சக்தி வாய்ந்த அதிர்வலைகள் கிடைக்குமோ அவர்களது ஆசிர்வாதங்கள் நமக்கு வாழ்க்கையில் மிகுந்த உதவி புரியும். எனவே இந்த புதிய வருடத்தில் நாம் அனைவரும் சில விசேஷமான தாரணைகள் மீது கவனம் செலுத்துவோம். சாட்சி பார்வையாளர் என்ற தாரணை மீது முக்கியமான கவனம் செலுத்துவோம். பாபா கூறியிருக்கின்றார், எவ்வாறு நான் இந்த உலக நாடகத்தை, இந்த விளையாட்டை சாட்சி பார்வையாளராக பார்க்கிறேனோ அவ்வாறே நீங்களும் பாருங்கள். பாபா எத்தனை முறைகள் விநாசத்தை பார்த்திருக்கிறாரோ நாமும் அத்தனை முறைகள் பார்த்திருக்கிறோம். ஆனால் நாம் மறந்துவிட்டோம். பாபாவுக்கு நினைவில் இருக்கிறது. அதனால்தான் பாபா கூறுகிறார், முந்தைய கல்பத்தில் நடந்ததுதான் இப்போது நடக்கின்றது. இந்த நினைவினை நாமும் உறுதிப்படுத்திக் கொள்வோம். எனவே உங்களுக்கு புதிய வருடத்திற்கான பன்மடங்கு வாழ்த்துக்கள். பாபாவின் பெயரை விளங்கச் செய்வோம். தேவ ஆத்மாக்களாக நாம் வெளிப்படுவோம். ஓம் சாந்தி.